உன் கனவுகள் பெரிய அலைகள் மாதிரி. அதை துரத்துற தைரியம் மட்டும் வேண்டுமே தவிர வேற ஒன்றும் வேண்டாம். கனவுகள் சில நேரம் கடலின் அலைகளைப் போல மிகப் பெரியதாக, அடக்க முடியாததாக, நம்மை அச்சப்படுத்தும் அளவுக்கு தோன்றலாம். அந்த அலையை பார்த்து பலர் பின்வாங்கி விடுவார்கள். ஆனால் அந்த அலையை சவாலாக எடுத்துக்கொண்டு அதை பாய்ந்து கடக்கிறவர்கள்தான் கரை சேர்வார்கள். உன் வாழ்க்கையிலும் அப்படித்தான். கனவுகளை நெகிழ வைக்கும் சூழ்நிலைகள் வரும், சந்தேகம் வரும், பேர் என்ன சொல்வாங்கன்னு பயம் வரும். ஆனால் அந்த பெரிய அலையை வெல்ல உனக்கு ஒரு விஷயம் மட்டும் போதும்: தைரியம். தைரியம் இருந்தால் அந்த அலையை நோக்கி ஓடலாம். தடைகள் இருந்தாலும் முன்னேறலாம். விழுந்தாலும் மீண்டும் எழலாம். மற்றவர்கள் முடியாது சொன்னாலும் நீ முடிச்சு காட்டலாம். கனவை அடைய பணம், ஆதரவு, சூழ்நிலை இவையெல்லாம் இரண்டாம் சாமான். முதலாவது மிக முக்கியமானது உள்ள தைரியம், நான் முடியும் என்ற நம்பிக்கை. அலை எவ்வளவு பெரியதா இருந்தாலும் ஓடுறவன் வெல்லான். கனவு எவ்வளவு தூரமாய் இருந்தாலும் துரத்துற தைரியம் உள்ளவன் சாதிக்கிறான்.